Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி மார்க்கெட்டுக்கான nifty மூவ்மெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா nifty யோட வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ வீக்லி எக்ஸ்பைரியில் மார்க்கெட்டு எவ்வளோ தூரம் இறங்கும், இன்கேஸ் ரிவர்ஸ் எடுக்கும் பட்சத்தில் எவ்வளோ தூரம் மேலே போகுதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று, அதாவது மண்டே மார்க்கெட்டுக்கான ப்ரிடிக்ஷன் நான் எப்படி சொல்லியிருந்தேன்னா ரெண்டு ஆப்ஷன் சொல்லியிருந்தேன் நான். அதாவது ஃப்ரைடோட ஹையை பிரேக் ஆகணும், அப்படி இல்லைன்னா நம்ம கொடுத்துருந்த ரெசிஸ்டன்ட் ஒன்னான twenty six thousand two forty இதை பிரேக் ஆனால் தான் மேலே போகும்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் அப்படி டவுட் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நான் போட்ட சண்டே போட்டிருந்த மண்டேக்கான வீடியோவை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். பட் நேற்று நீங்கள் கிளியர் கட்டாக வாட்ச் பண்ணோன்னா, அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸையே வந்து ஓப்பனும் ஹையும் வந்து பிரேக் பண்ணவே இல்லை. நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ப்ரீவியஸ் க்ளோஸை வந்து ஓப்பனும் ஹையும் பிரேக் ஆகலைனாலே ஆட்டோமே நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த பர்டிகுலர் டே வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடு தான் சொல்லியிருந்தேன். பட் அதே மாதிரி தான் மார்க்கெட் நேற்று பிஹேவ் பண்ணுச்சு. ஸோ எக்ஸாக்டாக ப்ரீவியஸ் க்ளோஸை கம்பேர் பண்ணும்போது ஓப்பனும் ஹையும் வந்து லோவாக இருந்ததுனால டிஃபால்ட்டாக வந்து மார்க்கெட் இறங்குவாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் மார்க்கெட் இறங்கும்னு எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பாயிண்ட் கிட்டத்தட்ட மார்க்கெட் டவுன் சைடில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரியில் மார்க்கெட்டு நீ இறங்குமா ஏறுமான்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மார்க் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு லெவல் ஆஃப் இதில் வந்து நிற்கிது கிளியர் கட்டாக இந்த லெவலில். ஸோ இன்கேஸ் இந்த லெவலில் பிரேக் ஆகும்போது என்ன ஆகும்னா கிளியர் கட்டாக இன்னும் மார்க்கெட் டவுன் சைட் போகிறதுக்கான சான்சஸ் தான் வந்து nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெசிஸ்டன்ட் என்னவாக இருக்கும்னு நம்ம பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கும் பட்சத்தில் நம்மளுக்கு தற்போதைக்கு பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் பார்த்திங்கன்னா இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான் நம்மளுக்கு இமீடியட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா தான் நம்ம நேற்று வந்து இதுதான் வந்து ரெண்டாவது சப்போ ரெண்டாவது சப்போர்ட்டாக சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இந்த ஏரியா வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட் ஒன்று ஆக்ட் ஆகும். சாரி ரெசிஸ்டன்ட் ஒன்று ஆக்ட் ஆகும். அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து இன்னைய மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட் ஒன்று ஆக்ட் ஆகும். அதே நேரத்தில் இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து அடுத்த லெவல் ஆஃப் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ இருக்கிற மார்க்கெட் சுச்சுவேஷன் படி பார்த்திங்கன்னா செல் ஆன் ரைஸ், அதாவது மார்க்கெட் ஏறும் பட்சத்தில் எக்ஸாக்டான ரெசிஸ்டண்ட்டில் நீங்கள் செல்லோ புட் ஆப்ஷனோ எடுத்திங்கன்னா ஒரு கிளியர் கட்டான ப்ராஃபிட்டை வந்து நம்ம nifty யில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு நம்ம ரெசிஸ்டன்ட் என்னென்னு பார்த்தா இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு இருபத்தி அஞ்சு, ஓகேங்களா. ஸோ இன்றைய மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கிளியர் கட்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் ஆக்ட் ஆகும். அதே மாதிரி இந்த ரெசிஸ்டன்ட் பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரடில் ஆக்ட் ஆகுது. ஓகேங்களா? இதுதான் இன்றைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டண்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட் வந்து கிளியராக இந்த ஏரியாவில் நின்றுக்கிட்டு இருக்க மார்க்கெட். ஓகேங்களா? இந்த ஏரியா இதுதான் clear cut support. But market in case இங்கேருந்து இறங்குச்சுன்னா நம்மளுக்கு nifty யை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டியில் ஒரு சின்ன சப்போர்ட் ஆக்ட் ஆகுது. ஸோ அந்த சப்போர்ட்டு தான் இப்போதைக்கு வந்து அதாவது சப்போர்ட் ஒன்றா ஆக்ட் ஆகும். இன்கேஸ் அந்த சப்போர்ட்டும் பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு nifty வந்து ஃபர்தராக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகப்படியாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா சப்போர்ட்டும் நம்ம பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா twenty five thousand seven six sorry eight சிக்ஸ்டியில் act ஆகுது. இன்கேஸ் இந்த சப்போர்ட்டும் பிரேக் ஆச்சுன்னா nifty இன்றைக்கி வந்து twenty five thousand seven fifty seven fifty plus வரைக்கும் கூட கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட்டே வந்து இப்போதைக்கு பார்த்திங்கன்னா லைட்டான சப்போர்ட்டாக தான் ஆக்ட் ஆகுது. இன்கேஸ் இதை பிரேக் ஆகி நம்மளுக்கு ஒரு கேண்டில் ஃபார்மேஷன் வரும் பட்சத்தில் டிஃபால்ட்டாக அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட மார்க்கெட் இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து nifty யில் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இன்றைக்கி nifty யை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் பண்ணும்போது பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்டால் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து நம்மளுக்கு க்ரூஷலாக இருக்குது. அதே மாதிரி சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand eight sixty வந்து நம்மளுக்கு க்ரூஷலாக இருக்குது. இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது என்னமோ twenty five thousand nine sixty. So அது இல்லாமல் கிஃப்ட் nifty எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நெகட்டிவான க்ளோசிங்கில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ மார்க்கெட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்திங்கன்னா இந்த twenty five thousand eight sixty. இதையும் நான் என்ன சொல்கிறேன்னா அந்த சப்போர்ட்டும் ரொம்ப இதாக இருக்குது, வீக்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. இன்கேஸ் இதை உடச்சதுன்னா இன்னும் இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து நம்ம nifty யில் எதிர்பார்க்கலாம் friends. Okay friends, thank you.